வெள்ளிகரம் திருத்தல திருப்புகழ். வெள்ளிகரம் அரக்கோணத்துக்கு வடக்கில் இருபத்தி ரெண்டு மைலில் உள்ள வேப்பகுண்டா ரயில் நிலையத்தினின்று மேற்கே பத்து மைலில் உள்ளது. கௌமார அட்டவணைப்படி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் அறுநூத்தி அறுபத்தி நாலு வரை ஒன்பது திருப்புகழ்களை கொண்ட திருப்புகழ் திருத்தலம். திருப்புகழ் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடல் அரி மகவு விதிவழி ஒழுகும் ஐவரும் மொய் குரம்பையுடன் நாளும் அலைகடல் உலகில் அலம் வரு கலக ஐவர் தமக்கு உடைந்து தடுமாறி இடர்ப்படும் அடிமை உளம் உரை உடலொடு எல்லைவிட பிரபஞ்ச மயல் தீர எனது அற நினது கழல் பெற மௌன எல்லை குறிப்பது ஒன்று புகல்வாயே. வடமணி முலையும் அழகிய முகமும் வள்ளை எனத் தயங்கும் இரு காதும் மரகத வடிவும் மடல் இடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா விடதர் அதிகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளிமலை சயம்பு குருநாதா விகசிதம் கமல பரிபுர முளரி வெள்ளிகரத்து அமர்ந்த பெருமாளே. எனது அற நினது கழல் பெற மௌன எல்லை குறிப்பது ஒன்று புகல்வாயே. விகசித கமல பரிபுர முளரி வெள்ளிகரத்து அமர்ந்த பெருமாளே. மணிவடம் தரித்த கொங்கையையும் அழகிய முகத்தையும் வள்ளை கொடி போல் விளங்கும் இரு காதுகளையும் மரகத வடிவத்தையும் மடலில் எழுதி வள்ளியம்மையின் தினைப்புனத்தில் நின்ற மயில் வீரரே. ஆலகால விடத்தை கண்டத்தில் தரித்தவரும் சிறந்த அருள் குணங்களை உடையவரும் சுவைகளை வென்றவரும் மலமில்லாதவரும் வெள்ளிமலையாகிய கைலாயத்தில் இருக்கும் சுயம்புவாகிய சிவபெருமானுடைய குருநாதரே. மலர்ந்த தாமரை போன்ற சிலம்பு அணிந்த பாத கமலங்களை உடையவரே. வெள்ளிகரம் என்னும் திருத்தலத்தில் அமர்ந்த பெருமையில் மிகுந்தவரே. வலிமை நிறைந்த திருமாலின் புதல்வராகிய பிரம்மதேவர் எழுதிய விதிப்படி ஒழுகும் சுவை ஒளி ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐவரும் நெருங்கி வேலை செய்யும் குடிலாகிய இந்த உடம்புடன் அலைவீசும் கடல் சூழ்ந்த இவ்வுலகில் துன்பத்தை தரும் கலகங்களைச் செய்யும் மெய், வாய், கண், நாசி, செவி என்ற பஞ்சேந்திரியங்களால் மனம் உடைபட்டு தடுமாற்றம் அடைந்து வருத்தங்களுக்கு ஆளாகின்ற அடியேன் மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றும் உலகத்தில் ஈடுபடும் தன்மை முடிவு பெற்று ஒழிய உலக மயல் தீர எனது என்ற புறப்பற்று நீங்க உமது திருவடியை அடைய மோன வரம்பை குறிப்பதாகிய ஓர் உபதேசத்தை அருள் புரிவீராக. வெள்ளிகரத்தில் வாழும் வேலரே, மோன நிலை பெற ஞான உபதேசம் புரிவாய் என்றவாறு.